எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய உயிர் காரகத்துவம் என்கின்ற ஒரு சில நிலைகளை கொடுக்கும் அல்லது கெடுக்கும். அதற்கு பிறகுதான் ஆதிபத்திய அமைப்புகள்ல வரும். ஆதிபத்திய அமைப்புகள் உயிர்காரகத்துவ அமைப்புகள்ல எது கெடும் எது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்கு லக்னம் ரொம்ப ரொம்ப பிரதானமானது. எந்த ஒரு இடத்துலையும் நம்ம கையும் காலும் செயல்படுறதுக்கு மூளை எப்படி பிரதானமோ அதை போலவே லக்ன அமைப்புகளின் அடிப்படையில் தான் லக்னத்தை வச்சு தான் இது வரைக்கும் லக்னத்தை பற்றி கடந்த காலங்களில் என்னுடைய வீடியோக்கள் என்னுடைய காணொலிகளில் தான் இந்த லக்னத்தை பிரதானப்படுத்துகிறேனே தவிர இதற்கு முன்னால் சொல்லப்பட்ட ஜோதிட தொகுப்பு விளக்க விளக்க நூல்களில் எதுலையுமே லக்னமே பிரதானம் என்பது வலியுறுத்தப்படவே இல்லை. பனிரெண்டு பாவகங்கள்ல உயர்நிலை சூட்சுமங்கள் அப்படின்னு இங்க நீங்க வந்துட்டீங்கன்னா ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் எப்படி எடுக்க வேண்டும் என்பதற்கு அந்த லக்னத்தை முதல்ல நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். லக்னத்துக்குள்ளதான் உங்களுடைய சுகம், உங்களுடைய பாக்கியங்கள், உங்களுடைய எல்லாம். லக்னம் இப்ப எப்படி இன்றைக்கு நூறாவது வகுப்பு என்பது கடந்த கால தொண்ணூத்தி ஒன்பதாவது வகுப்புகளுடைய இன்டெக்ஸ் பொருளடக்கம் அப்படின்னு சொல்றனோ அதே மாதிரி இந்த லக்னம் தான், இந்த லக்னத்துக்குள்ளதான் உங்களுடைய பன்னெண்டு பாவகங்களும் அடங்கி இருக்கு. இந்த லக்னத்தை தான் நீங்க முதல்ல பிடிக்கணும். இந்த லக்னத்துக்குள்ளதான் மருத்துவரா, கம்பவுண்டரா, எஸ்ஐயா, போலீஸ் டிஜிபியா, பிச்சைக்காரனா, கோடீஸ்வரனா, எல்லா அமைப்புகளும் லக்னத்துக்குள்ளேயே அடங்கிருது. அதற்கு பிறகு இந்த லக்னத்தை நீங்க ஜூம் பண்ணி பன்னெண்டு பாவகங்களை விரிக்கணும். உயர்நிலை சூட்சுமம் என்பது லக்னத்தை புரிந்து கொள்வது.